சப்பாத்தி பூரிக்கு ஒரு சூப்பரான சன்னா மசாலா டிஷ் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். சன்னா மசாலாக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட் தேங்காய் போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா உங்கள் ஆப்ஷன், நீங்கள் 2 போட்டுக்கலாம். நான் 4 போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பே லீஃபை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு பட்டையை, சிறு துண்டு பட்டையை வச்சுருக்கேன். 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து முந்திரி பருப்பு, கொஞ்சம் மல்லித்தழையோட இந்த ஸ்டெம்ஸை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது போக நம்ம கொஞ்சம் இந்த சன்னாவை நான் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் இதில் போட்டுடலாம். இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா பொடி இருந்தால் போடுங்க, இல்லை அப்படின்னா சோம்பு போட்டுக்கலாம். நீங்கள் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நல்லா இதோட பச்சை ஸ்மெல் போகணும். கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா கொஞ்சம் சன்னா மசாலா நல்லா நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அதனால தான் நம்ம பியூரியாக போடுறோம். இந்த பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அடுத்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம இதுக்கான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சில்லி பவுடர். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம், ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் இந்த மிக்சியோட தண்ணி இருந்துச்சுன்னா, மிக்சிக்கிற தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சமாக விட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம அதுக்கப்புறம் ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம இந்த ஊற வச்சு வேக வச்ச கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சிக்கு நான் கொஞ்சம் உருளைக்கிழங்குமே ஒரு 2 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நீங்கள் இது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். வெறும் பியூர் சன்னா மசாலானா வெறும் கொண்டக்கடலை மட்டும்தான் இருக்கும். இப்போ நம்ம இது கூட இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் சேர்த்துடலாம். அரைச்ச விழுதை நம்ம அதில் சேர்த்துடலாம். அந்த விழுதை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நான் ஊற்றி வச்சுட்டு இப்போ இதை மூடி வச்சு நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம்.
இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா அந்த கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக வந்துட்டு நம்ம இப்போ மல்லித்தழையை போட்டு நம்ம சூப்பரான சன்னா மசாலா டிஷ்ஷை முடிச்சுக்கலாம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.